நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இதை செஞ்சா எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றி உறுதி. நல்ல தருணம், மிஸ் பண்ணக்கூடாது. கதரும் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இந்த விஷயங்களை தாங்க இந்த வீடியோவில் உடச்சி பேச போகிறோம். அதுக்கு முன்பாக இந்த பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து சொல்கிறாரு ஏதோ ஒன்று, அதை கேட்டுவாங்க.
இப்போ மாவட்டம் மாவட்டம் போகிறோம், அடுத்து வீதி வீதியாக போவோம், நடந்தே விட மாட்டேன் பழனிசாமி, லேசில் விட மாட்டேன், இதை பார்த்துக்க.
இந்த விஷயம் என்ன சொல்ல வராருன்றதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்பாக சில வார்த்தைகளை உங்ககிட்ட நான் பரிமாறிக்கொள்ளணுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலானது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெற்றி பெற்று ஆக வேண்டும். என்னை நம்பி வந்தீங்க, உங்களை எல்லாம் பார்த்தீங்களா வெற்று பாதைக்கு இட்டு சென்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சட்டமன்ற தேர்தலில் இந்த துரோகிகள்லாம் இருந்ததுனால தான் நம்ம தோத்தோன்னு சொன்னோம். இப்போ பாரு, இவங்க இல்லை, நாம வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கட்சியிலேருந்து யாரெல்லாம் நீக்கி வச்சிருக்காரோ அவங்க இல்லாத தருணத்தில் வெற்றி பெற்று காட்டியே ஆக வேண்டும். இல்லைன்னு வச்சுங்களேன், ஏற்கனவே யாரெல்லாம் இன்னைக்கு துரோகி என்று சொல்லிட்டு வெளியே அனுப்பணுமோ அப்படி வெளியே அனுப்புனது வீணான செயல் என்று எடப்பாடி பழனிசாமி மீது பழி விழும். அதனையும் தாண்டி முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, கழக நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, ஆட்சி இல்லாத தருணத்தில் கட்சிக்காக நிறைய செலவு செய்கிறாங்க, நிறைய வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுலேருந்து வெளியே வர வேண்டும் என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாதான் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினருக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஏற்படும். அதனால் இன்னும் கடுமையாக உழைப்பார்கள். அதோட எடப்பாடி தலைமையில் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்வார்கள். வெளியே போனவங்க வெளியே போனவங்க தான் அப்படின்னு உறுதியாயிடும். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதற்காக வெளியே போனவங்க எல்லாரையும் அவங்க துரோகிகள், அவங்கக்கிட்ட நமக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது, இந்த கருத்து வேறுபாடுக்காக தலைமை கழகத்தையே உடைக்கலாமா? இந்த துரோகிகளை பொறுத்த வரைக்கும் தீய சக்தியான திமுகவுடன் கைகோர்த்து கொண்டு நமக்கு எதிராக துரோகம் விளைவித்தார்கள். அதனால தான் இன்னைக்கு கரை வேட்டி கட்டாமல் இருக்கிறாங்க. இப்படி சொன்னால் மட்டும் போதாது. ஏன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களை துரோகி என்று சொன்னால் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு இருக்கணும். ஏன் தெரியுமா மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தைகளை சொல்கிறேன்? எடப்பாடி பழனிசாமியை ஒத்துக்குவார், அவர் ஜெயலலிதா இல்லை, அவர் எம்ஜிஆர் இல்லை என்று ஒத்துக்குவார். அதே மாதிரி எம்ஜிஆர் காலமோ அல்லது ஜெயலலிதா காலமோ இன்றைக்கு இல்லை. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சி அதிமுக சேர்த்துக்குமா திமுக சேர்த்துக்குமா என்ற ஒரு நிலைதான் இருந்தது. மூன்றாவது ஒரு பெரிய கட்சியே கிடையாது. அதிமுக சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான், திமுக வேண்டாம் என்றால். இன்னைக்கு அந்த நிலைமை இருக்குதுங்களா? அதிமுக இன்னும் கூட்டணி யார் வருவாங்க யார் வரமாட்டாங்க என்ற தள்ளாட்டத்தில் இருக்குது.
ஆனால் இன்னைக்கு தானுங்க தொகுதி உடன்பாட்டு குழுவே முதல் முறையாக அதிமுகவில் கூடுது. அது கூட எந்த கட்சிக்கிட்ட தொகுதி உடன்பாடு பண்ண போறாங்கன்றதெல்லாம் கிடையாது. கூட்டணி கட்சிகள் வந்தா எந்தெந்த தொகுதியை கொடுக்கலாம், எத்தனை தொகுதிகளை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆலோசனை நடத்த போறாங்க. இன்னும் அதிமுக தலைமையில கூட்டணியே யார் வர போறாங்க யார் வர போறது எந்த உறுதியாகல. ஆனா அதுக்குள்ளாக பாஜக கூட நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிவிட்டு திமுக கூட்டணியில் இல்லாத பல கட்சிகளும் பாஜக பின்னாடி நிற்குது. ஸோ இப்போ மூன்றாவது ஆப்ஷனாக அதிமுக திமுக இல்லாம நாம் தமிழர் கட்சி மற்றும் பாஜக என்று ஒன்று இருக்கிறது. கொஞ்சம் ஏமாந்தா போதும், மக்கள் அத்தனை பேரும் வந்து நாம் தமிழர் கட்சி பாஜக பக்கம் போயிடுவாங்க. அதிமுக திமுக இனி எதிர்க்காது, பலம் கிடையாது, கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி வேலைக்காக மாட்டாரு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அண்ணாமலை தலைமையில் இருக்கின்ற பாஜக பக்கமோ சீமான் தலைமையில் இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி பக்கமோ போயிடுவாங்க. அன்றைக்கு ரெண்டு கட்சிகள் தான் இருந்து இன்றைக்கு மாற்றாக ரெண்டு கட்சிகள் களத்தில் நிற்குது. அதனால எடப்பாடி பழனிசாமி நல்லா புரிஞ்சுக்கணும். அன்றைக்கு இருந்த சூழ்நிலையும் கிடையாது, எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் இவர் கிடையாது. அதனால தேர்தல் வியூகத்தை இன்னைக்கு மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஏன்னா இங்க பன்னீர்செல்வம் ஆரம்பத்தில் பேசுனதை கேட்டிருப்பீங்க, எடப்பாடி பழனிசாமி உன்னை விடமாட்டோம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஜெயலலிதா காலத்துல இந்த மாதிரி எதிர்ப்பாளர்கள் இருந்தாங்க, இப்போவும் எதிர்ப்பாளர் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஜெயலலிதா காலத்தில் இருந்த எதிர்ப்பாளர்கள் அத்தனை பேரும் தலைமையில இருந்தவங்க கிடையாது, பதவி சுகத்தை அனுபவிச்சவங்க கிடையாது. மேக்சிமம் அமைச்சர்களாக இருந்திருப்பாங்க, கட்சியில் ஏதாவது ஒரு நிர்வாகிகளாக இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் ஜெயலலிதா வந்த பிறகு வெளியே போயா எனக்கு எதிராக துரோகம் பண்ற அப்படின்னு தூக்கி எறிஞ்ச உடனே அதிமுக என்ன பதவியில் இருந்தோமோ அந்த பதவி மற்ற கட்சிக்கு போனாலும் கிடைக்கணும் அப்படியே போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியால் தூக்கி எறிந்தவங்க அத்தனை பேரும் தலைமையில் இருந்தவங்க. தினகரனா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, சசிகலாவா இருந்தாலும் சரி, தலைமையில இருந்தவங்க. அதனால அன்னைக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினவங்கெல்லாம் கால ஓட்டத்துல காணாம போயிட்டாங்க. இன்றைக்கு அதே மாதிரி எனக்கு எதிராக இருக்கிறவங்களும் கால ஓட்டத்துல கரைஞ்சி போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பதவி சுகத்தை தலைமையில் இருந்து அனுபவித்தவர்கள் கண்டிப்பாக தனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்காது என்ற கட்சியை கட்டக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இவங்க போராடுவாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ரொம்ப பலவீனம்தான். அதோட சேர்த்து இந்த வீடியோவும் பாருங்க.
தேர்தலில் பொதுச் செயலாளர் போட்டியிடுகின்றவர்கள், நான் இன்னொரு அடுத்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரேன். போட்டியிடுகின்றவர்கள் பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டுமாம், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டுமாம், போட்டியிடுகிற ஐந்து வருடம் தலைமை கழகத்தினுடைய பொறுப்பில் இருக்க வேண்டுமா? யார் போட்டியிட முடியும்?
இந்த வீடியோவில் என்ன சொல்றாரு நம்ம பன்னீர்செல்வம், அதாவது தலைமைக்கு வர வேண்டும் என்றால் பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும், பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், ஐந்து வருஷம் தலைமை கழகத்தில் ஒருத்தர் இருக்கணும். இந்த மாதிரி யார் இருப்பாங்க? மிட்டா மிராசுதாரர்கள் இருக்க முடியும். தொண்டர்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பதவிக்கு ஆசைப்பட முடியாது. இதை தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கிட்ட இருந்த உரிமையை பறிச்சிட்டாரு அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் புலம்புகின்றார்கள்.
இது சரியான விதி தான் அதிமுக எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தது. ஏன்னா கட்சிக்குள்ள செல்வாக்கு இருக்கிறவன் மட்டும்தான் இங்க தலைமைக்கு வர முடியும் என்ற நிலையை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி இருக்கின்றார். இதுக்கும் மிட்டா மிராசுதாரர்களுக்கும் தொடர்பே கிடையாது. அதை தாண்டி மிட்டா மிராசுதாரர்கள் தான் இந்த பதவிக்கு வர முடியும்னு சொல்றாரு பன்னீர்செல்வம். அவங்கள விட பன்னீர்செல்வம் கோட்டீஸ்வரன். இந்த கோட்டீஸ்வரனாலே தலைமைக்கு வர முடியலன்னா என்ன அர்த்தம்? பன்னீர்செல்வத்துக்கு இருபது மாவட்ட செயலாளர் கூட ஆதரவு கிடையாது. எப்பா எனக்கு ஆதரவே கிடையாது ராசாமி அப்படின்றத உறுதியாக சொல்றாரு. அதன் மூலமாக இப்ப பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் என்ன முடிவுக்கு வந்திருக்கிறாரு? எப்படியாவது என்ன அதிமுகவில் சேர்த்துக்க அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி தான் தினகரனும் சரி, அதே மாதிரி தான் சசிகலாவும் சரி, மீண்டும் அதிமுகவுக்கு வந்துடணும் அப்படின்னு உணர்ந்திருக்கின்றார்கள். அது எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிட்டா நல்லது அப்படின்னு இந்த மூன்று பேரும் உணர்ந்திருக்கின்றார்கள். அதை தான் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லுவார், காலத்தால் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களால் தூக்கி எறியப்படுவார். அதுக்கு முன்பாக நாங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்வது ஒன்னே ஒன்று தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து தேர்தலை சந்திப்போம், திமுகவை தூக்கி எறிவோம், இல்லையா கால ஓட்டத்தில் நீங்கள் தூக்கி எறிவீங்க அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றார். இப்படி சொல்றாருன்னா சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் இவங்க மூன்று பேரும் எடப்பாடியுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாங்க. எடப்பாடியினுடைய தலைமைக்கு பிரச்சனை இல்லாம வேற ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காங்க அப்படின்றது மட்டும் நன்றாக தெரியுது. அவங்க அரசியல் களத்துக்கு போனாங்க, தொண்டர்களுடைய ஆதரவு கிடையாது என்பது அவங்களுக்கு நன்றாக தெரிகிறது. அதை பன்னீர்செல்வம் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லுவார். எப்படின்னா, நம்மளை கூப்பிட்டு கூட்டணி யாராவது பேச வேண்டும் என்றால் நம்ம கட்சிக்கும் ஒரு கட்டமைப்பு வேணும். அந்த கட்டமைப்பு இல்லை என்றால் எதிராளி கூப்பிட்டு நம்மளை எப்படி கூட்டணி பற்றி பேசுவான், நம்மளுக்கு எப்படி தொகுதியை ஒதுக்குவான், நாம் எப்படி வெற்றி பெறது, நாம் எப்படி வெற்றி பெற்றால் தானே பன்னீர்செல்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு இருக்கிறது, தொண்டர்கள் இவர் பக்கம் இருக்கிறாங்கன்னு எப்படி காட்ட முடியும் எடப்பாடி பழனிசாமிக்கு? ஸோ அதற்கு பிறகு தீய சக்தியான திமுக ஒழித்து விட்டு அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் எப்படி கோட்டையில் ஏற்ற முடியும், நம்மளாம் எப்படி ஒன்று சேர முடியும்? அதனால தமிழகம் முழுவதும் ஒரு அறுபது சதவீதம் மட்டும்தான் நீங்கள் பொறுப்பாளரை போட்டிருக்கீங்க, இன்னும் நாற்பது சதவீதம் பொறுப்பாளர்கள் போடல அப்படின்னு பன்னீர்செல்வம் சொல்றார். பன்னீர்செல்வமே அறுபது சதவீதம் போட்டிருக்காங்க அப்படின்னு ஒத்துக்கிறாருன்னா கண்டிப்பாக அது ஒரு நாற்பது சதவீதம் தான் போட்டிருப்பாங்க. அந்த நாற்பது சதவீதம் எங்கே போட்டிருப்பான்னு கேட்டீங்கன்னா தென் மாவட்டங்களில் மட்டும் போட்டிருப்பாங்க. வட மாவட்டங்கள்லையோ கொங்கு மாவட்டங்கள்லையோ கிழக்கு மாவட்டங்கள்லையோ வட மாவட்டங்கள்லையோ கண்டிப்பாக இருக்கவே இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால் எவ்வளவும் முயன்றோம் பன்னீர்செல்வத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இல்லை அதிமுகவுக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை போட முடியலை. அவர் தோத்துட்டாரு. தோத்துட்ட பிறகு கடந்த காலத்தில் காட்டின வீராப்பையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இறங்கி வருகின்றாரு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒன்று நினைக்க தோணும், என்னன்னா நீயே சொல்றப்பா பன்னீர்செல்வத்துக்கு தொண்டர்கள்கிட்ட ஆதரவு கிடையாது, நிர்வாகியே போட முடியல, அதனால அவங்கள கட்சிக்குள்ளே கொண்டு வந்து என்ன பயனுப்பா, இருக்கிற செல்வாக்கை வச்சே நான் ஜெயிச்சுட்டு போவேன், இந்த துரோகிகள் இல்லாமல் போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.
பன்னீர்செல்வத்துக்கும் சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் களத்தில் செல்வாக்கு இல்லைன்னு தான் சொன்னேன். ஆனால் அவங்க பண்ணுகின்ற கழகத்தை மக்களிடையும் சரி அதிமுக தொண்டர்களிடையும் சரி கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஊடகம் நல்லாவே வேலை பார்க்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஊடகங்கள் இருக்குதா? ஒவ்வொரு நாளும் எடப்பாடி பழனிசாமி கதறாரு, எப்பா ஊடகமே திமுக தவறுகளை சுட்டி காட்டுங்கப்பா, என்னப்பா உண்மையே பேச மாட்டேங்க, நடுநிலையாக இருக்கணும்னு சொல்ல வரலப்பா, தப்பு மட்டுமாவது பேசுங்கப்பா, எங்களுக்கு ஆதரவாக இருக்கணும்னு ஆசைப்படலப்பா, உண்மையை சொல்லக்கூடாதப்பா அப்படின்னு ஊடகம் கிட்ட ஒவ்வொரு முறையும் கெஞ்சுறாரு. ஊடகம் தான் திமுக ஆட்சியை காப்பாத்துது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசுறார். அதனால திமுகவுக்கு ஆதரவாக பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க மூன்று பேரும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எழுப்பப்படுகின்ற கழகத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆதரவு இல்லை என்பது உங்களுக்கும் எனக்கும் தெரியும், பன்னீர்செல்வத்துக்கு தெரியும், ஆனால் பொதுமக்களுக்கு தெரியுமா? அதிமுக பலவீனமாக இருக்குது, நாளா உடஞ்சி போச்சு அப்படின்ற எண்ணம் தானே வரும். இது உளவியல் ரீதியான ஒரு கருத்து இல்லையா? மனதில் ஆயமாக பதிந்துடும் இல்லையா? அதனால பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் மாற்று திட்டத்தை வச்சிருக்கார். ஏப்பா பன்னீர்செல்வம் வேண்டுமானால் சசிகலா வேண்டுமானால் ஒன்னா இணையணும் ஒன்னா இணையணும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லலாம். ஆனா தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடன் இனி எந்த காலத்துக்கும் கூட்டணியும் கிடையாது, ஒன்றாக இணைவதும் கிடையாது, தெள்ள தெளிவாக அறிவிச்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினகரனுடைய பேச்சு தானே, போய்து வந்தால் போச்சு. எப்படின்னு கேட்குறீங்களா? திகார் சிறைக்கு போகின்ற பொழுது இந்த பிஜேபி என்னை எத்தனை ஆண்டு காலம் சிறையில் அடைத்துவிடும், இன்னும் சிறையில் என்ன இருபது வருடங்கள் அடைத்தாலும் கூட எழுபது வயதில் வெளியே வந்து நான் பாஜக எதிராக அரசியல் செய்வேன், உள்ள தூக்கி போடுவேன் அவங்களையும், அதனால என்றைய காலத்திலும் சரி பாஜகவுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னவர் தான். இந்த பாஜக சிறையில் அனுப்பியிருக்கிறது ரெட்டலைக்காக. வாழ்நாளில் போகக்கூடாத இடம் சிறைன்னு சொல்லுவாங்க, அங்கேயே அனுப்பிச்சு பாஜக தினகரனை. இன்னைக்கு அதே பாஜகவை பற்றி தினகரன் அவர்கள் பேசுகின்ற வார்த்தை என்ன? மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாண்டு காலம் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் ஆளுநர் அவர்கள் தான் இங்க இருந்துகிட்டு அந்த ஆட்சிக்கு குழப்பம் விதைக்கும் விதமாக அரசியல்வாதி மாதிரி பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு தினகரன் பாஜகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ ஜெயிலுக்கு அனுப்பினவங்களே வந்து தினகரன் மறந்துட்டு அவங்க கூட கை கோக்குறாருன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சாரு? இல்லை தினகரன் வந்து கட்சி விட்டு வெளியே போறதுக்கு எடப்பாடி பழனிசாமி காரணமா இல்லை பன்னீர்செல்வம் காரணமா? பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் நடத்துறாரு, அதனால தினகரன் வேண்டாம் சசிகலா குடும்பம் வேண்டாம் என்று முடிவெடுக்கிறாங்க. ரெண்டு மாத காலம் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? நம்மளுக்கு பதவி கொடுத்தவங்கப்பா, அவங்க இல்லைன்னா கட்சி காப்பாற்ற முடியாதுப்பா, அவங்க தலைமையில் இருந்துட்டு போட்டோம்பா, நம்ம ஆட்சியில் இருந்தா என்னப்பா அப்படின்னு ரெண்டு மாத காலம் எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இல்லை இல்லை அவங்கள வெளியே அனுப்புனீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த குடும்பமே இருக்கக்கூடாது என்று சொன்ன பிறகுதான் தினகரனை எடப்பாடி பழனிசாமி வெளியே அனுப்புறார். தர்ம யுத்தத்தின் போது சசிகலா பற்றியும் தினகரனை பற்றியும் கண்டபடி பேசினவர் தான் யாரு? பன்னீர்செல்வம். எடப்பாடி பழனிசாமி தினகரனை பற்றி பேசுவது கிடையாது, சசிகலா பற்றி ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க.
ஆடா சூரியனை பார்த்து இல்லை மலையை பார்த்து ஏதோ ஒன்று குலைக்குமாமே, அந்த மாதிரி குலைச்சிட்டு போட்டோம் விட்டு போங்க அப்படின்னு ஒரே ஒரு மா முறை தான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். ஆனால் பன்னீர்செல்வம் பல முறை விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். அவங்களையே தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சுட்டு இனி பன்னீரும் நாங்களும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொன்னவர். அதனால தினகரனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜக கூட்டணி இருக்கிறது, ரெண்டு தொகுதிகள் கொடுப்பாங்க, அதுவும் தென் மாவட்டமாக இருக்கும். அந்த இடத்துல பாஜக சப்போர்ட்டுடன் நம்ம வெற்றி பெற்று விட்டோம் என்றால் எடப்பாடி பழனிசாமியுடைய கட்சியை கைப்பற்றி விடலாம், அவரை தூக்கி எறிஞ்சு விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடன் ஒட்டுமில்லை உருவம் இல்லைன்னு சொன்னார். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு இறங்கி போனாங்கன்னு தெரியும். பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் சசிகலாவும் நான் தேர்தலில் கூட நிற்கல, எனக்கு வாரிய தலைவர் பதவியாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமிக்கு தூது விட்டவர் தான் நம்ம டிடிவி தினகரன். அதனால பேச வேண்டியவங்க பேசினாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு இவங்கெல்லாம் பணியாற்றுவார்கள். மற்ற மாவட்ட செயலாளர்கள் மாதிரி, மற்ற மாநில நிர்வாகிகள் மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே இருந்தும் வேலை பார்க்கக்கூடியவங்க தான். ஜெயலலிதாவையே ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா? அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஏதோ ஒரு திட்டம் இவங்களுக்குள்ள இருக்கிறது. இவங்களெல்லாம் ஒருங்கிணைப்பதை தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வழியே கிடையாது. இல்லை என்றால் இந்த தேர்தல் தானே, சட்டமன்ற தேர்தலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா இந்த தேர்தலில் வெற்றி பெறவில்லை என்றால் கட்சிக்குள்ளேயும் கலகம் ஏற்படும். பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் இவங்க மூன்று பேருமே வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட நம்மளை இணைச்சிக்கலனா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கலகத்தை அதிகப்படுத்துவாங்க. ஸோ கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல், வெளியிலிருந்து கலகம், இந்த ரெண்டை எதிர்கொண்டு திமுகவையும் சமாளிக்க வேண்டும் என்றால் கையில் ஆட்சி அதிகாரம் இல்லை, எதிர்கட்சியா இருக்கிறீங்க. இந்த பக்கம் பாஜக வளர்ந்து வருகிறது, இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி எழுந்து வருகிறது. ஸோ யோசிக்க வேண்டிய தருணம். இந்த தருணத்தில் அவங்களே இறங்கி வராங்க. என்ன சொல்றாங்க? எடப்பாடி பழனிசாமி எங்களை ஏற்றுக்க, நாம ஜெயிக்கணும் அப்படின்னு இறங்கி வருகின்ற போது உங்கள் தலைமையை ஏற்றுக்கொள்வதற்காக ஒரு மாற்று திட்டம் இருக்குது. அந்த மாற்று திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி காது கொடுத்து கேட்கவில்லை என்றாலும் கூட அவங்க கட்சிக்காரங்கிட்ட யார்கிட்டயாவது சொல்லி அவங்க என்ன இருபத்தி நாலு மணி நேரம் சொல்கிறாங்க, அதை போய் என்னன்னு கேட்டு வா, நான் கேட்டதா கேட்க வேணாம். அவங்க சொல்கிற விஷயங்கள் ஆரோக்கியமானதாக இருந்தா நம்ம தலைமைக்கும் இப்போ இருக்கின்ற கட்டமைப்புக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருந்தா மீண்டும் அவங்கள சேர்த்துக்கலாம்யா, போய் வாங்கி என்னன்னு கேளுங்கய்யா அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்களை விட்டு கேட்கலாம். கேட்டு சாதகமாக இருந்தால் அவங்கள சேர்த்துக்கொள்வது தப்பு கிடையாது. அப்பதான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும், எதிரியை துரத்த முடியும், வளரும் கட்சிகளை மட்டுப்படுத்த முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்கிற மாதிரி அவர் தலைமையிட்டு போக வேண்டியதுதான். புதிய தலைமை அதிமுகவுக்கு வரும். எடப்பாடி பழனிசாமியாலே வெற்றி பெற முடியலை என்றால் புதிய தலைமையாக யார் வந்தாலும் அதிமுகவை காப்பாற்ற முடியாது. திமுக இருக்கும், அதிமுக இருக்காது. அதுக்கு மாற்றாக பாஜகவோ நாம் தமிழர் கட்சியோ களத்தில் நிற்கும் திமுகவுக்கு எதிராக. இதுதான் உண்மை. ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னார், அதிமுக திமுக எந்த கட்சி வெற்றி பெறுதோ அந்த கட்சி அடுத்த ஐந்து ஆண்டுக்குள்ள இருக்கும்.
இல்லை தோத்துடுச்சுன்னு வச்சுங்களேன், இந்த ரெண்டு கட்சியில் எதனா ஒரு கட்சி அழிஞ்சு போயிடும், தோத்த கட்சி அப்படின்னு சொன்னார். அது அதிமுகவாக இருக்கக்கூடாது என்றால் எடப்பாடி பழனிசாமி எல்லாவற்றையும் ஸ்மார்ட்டாக செயல்பட்டார். இப்போவும் ஸ்மார்ட்டாக செயல்பட்டு அவங்கள இணைக்கிற வேலையை பார்க்கலாம். ஏன்னா பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கையும் இழந்து போய்விட்டார், மக்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கையும் இழந்துட்டார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் கருணை காட்டணும்னு சொல்றாரு. மாற்று திட்டம் இருக்கும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்க வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும். நன்றி.